முதல் சான்று முன்னாடி நாகப்பட்டினம் மாவட்டம், இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் செம்பியன் கண்டியூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பள்ளி ஆசிரியர் சண்முகநாதன் என்பவர் ஒரு கற்கோடாரி கண்டுபிடித்தார்.
ஓ.
கற்கோடாரி. அந்த கற்கோடாரியில் குறியீடுகள் எழுத்துக்கள்லாம் இருக்கு. இதை ஒரு அறிஞர் பெருமகன் ஒரு மாதிரி படித்து தவறாக படித்தேன்னு அவரே ஒத்துக்கிட்டார். இப்போ இது வரைக்கும் படிக்காமல் இருந்தது. அதை நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல இடமிருந்து வளமா. அப்போ இடமிருந்து வளம்னா அந்த எழுத்து முறை வந்து இடமிருந்து வளம்ங்கிறது தெரிஞ்சுக்கணும். வளமிருந்து இடம் அல்ல, இடமிருந்து வளம். அதில் முதல்ல என்ன பண்ணிங்க, 5 புள்ளி போட்டிருக்கான். 5 புள்ளி.
புள்ளி.
5 புள்ளி போட்டால் என்ன அர்த்தம்? 5
ம்.
5 குறியீடு.
குறியீடு.
அடுத்தாப்புல என்ன பண்ணுறான், சிந்து சமவெளித்தை ரூன்னு போடுறான்.
ம்.
ரூன்னு போட்டால் தமிழ் எழுத்து ரூ வந்து என்ன, 5 5.
5. ஓ.
இப்போ குறியீடுகளில் 5 காமிச்சிட்டான், எழுத்துல.
எழுத்துல.